வெஸ்ட் இண்டீஸ் அணி தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்து மூன்று போட்டிகள் கொண்ட டுவெண்டி தொடரில் விளையாடி வருகிறது. முதலில் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வென்று ஒன்றுக்கு ஜீரோ என்ற முன்னிலையில் வகித்தது. இந்நிலையில் இரு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி போட்டி செஞ்சுரியனில் நடைபெற்றது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட்டுக்கு இருநூத்தி இருபத்தொரு ரன்கள் குவித்தது. அதில் ஹெட்மயர் நாற்பத்தி ரெண்டு பந்தில் எழுபத்தஞ்சு ரன்களும், ருத்போர்ட் இருபத்தி நான்கு பந்தில் ஐம்பத்தி ஏழு ரன்களும், பிராண்டன் கிங் முப்பது பந்தில் நாற்பத்தொம்பது ரன்களும் குவித்தனர். தென்னாப்பிரிக்க அணி சார்பில் கேவ் மகாராஜ் ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதையடுத்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி தென்னாப்பிரிக்க அணி களமிறங்கியது. ஆரம்பம் முதலே அதிரடியாக ஆடினர். குறிப்பாக டி காக் சிக்ஸர் பவுண்டரிகளாக விளாசினார். டி காக் நாற்பத்தி ஒன்பது பந்தில் பத்து சிக்ஸு ஆறு பவுண்டரி உள்ளிட்ட நூற்றி பதினஞ்சு ரன்னும், ரியான் ரிக்கில்டன் முப்பத்தாறு பந்தில் எழுபத்தி ரன்னும் குவித்தனர். இறுதியில் தென்னாப்பிரிக்க அணி பதினேழு புள்ளி மூணு ஓவரில் மூன்று விக்கெட்டுகள் இழந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் டுவெண்டி டுவெண்டி தொடரை இரண்டுக்கு ஜீரோ என தென்னாப்பிரிக்கா கைப்பற்றியது. ஆட்டநாயகன் விருது டி காக்குக்கு அளிக்கப்பட்டது.